ஒருத்தர் மேலே உங்களுக்கு பிரியம் வந்துட்டா பிரியமா இருக்கிறவங்கள போய் என்ன பண்ண மாட்டீங்க? சாக்கு போக்க சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. உங்கள் வீட்டுக்காரர் மேலே நீங்கள் விருப்பமாக இருக்கிறீங்கன்னா வீட்டு பா வீட்டுக்காரு எதனா செய்ய சொல்கிறாருன்னா, ஏங்க அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவோமா? ஐயோ அவர் ஆசைப்பட்டு கேட்குறாரு, நான் அவர் மேலே பிரியமாக இருக்கிறேன், எப்படியாவது நான் என்ன பண்ணோம் செஞ்சு கொடுக்கணும்னு கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுப்பீங்க. அவர் மேலே பிரியமாக இருக்கணும், அவர் என்னை குறித்து என்ன நினைப்பார் அப்படின்னு கஷ்டப்படுவீங்க, கடினப்பட்டாவது செஞ்சு கொடுப்பீங்க. ஆனால் அந்த பிரியம் வரலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? அல்லேலூயா. நம்ம வீட்டுக்கு அந்த மருமக்கள் மாதிரி இருக்கிறாங்க, இங்கே இல்லை, நான் பொதுவாக சொல்கிறேன். அவங்க வீட்டிலேருந்து அம்மா வந்தால் ஓடி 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 செய்வாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க வீட்டுக்காருடைய அம்மா வந்தால், மாமியார் வந்தால் தலைவலின்னு போய் படுத்துப்பாங்க. எனக்கு தலைவலி இதுங்க, அம்மா வந்தால் தலைவலின்னு ஆயிடுது. ஆ ஏன்? அவன் மனசுக்குள்ள ஒரு வரைபடம் இருக்கு. அம்மா மேலே இருக்கிற பிரியம் வேற, மாமியார் மேலே இருக்கிற பிரியம் வேற. ஆனால் பைபிள் சொல்லுது, நீங்கள் வாழும் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா மாமியார் தான் உங்களுக்கு அம்மா. மருமக்கள் மார்க்கு சொல்கிறேன், மாமியார் தான் உங்களுக்கு அம்மா. இது சத்தியம் சொல்லுது. நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களோ ஏற்றுக்கொள்ளையோ அது உங்கள் விருப்பம். சத்தியத்தின்படி வாழ்ந்தீங்கன்னா வாக்கு தத்தங்கள் உங்களுக்கு சொந்தமாக. அல்லேலூயா. யார் அம்மா? மாமியார் தான் அம்மா. இதான் பைபிள் சொல்லுது. உங்களுக்கு பெற்ற அம்மா கிடையாது. ஒருவேளை நீங்கள் எப்பனா ஒரு தடவை போகலாம், அந்த உறவை விட நீங்கள் புகுந்த வீட்டு உறவு தான் நீங்கள் உயர்த்தணும். அல்லேலூயா. ஆமாம், நம்ம அது என்ன விஷயம்னா, நம்ம ஏற்கனவே இந்த ரட்சிக்கப்படாத நிலையில் நம்ம வாழறதுனால அந்த ரட்சிக்கப்படாத நபர்கள் செய்கிற அதே காரியத்தை நம்ம செய்கிறோம். நான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு பைபிள் சொல்லுது, நம்ம புகுந்த வீடு தான் அல்லேலூயா நீங்கள் மேன்மைப்படுத்துகிற இடம். அங்கே தான் ஒருவேளை அவங்க நம்ம நம்ம விருப்பத்தை செய்யாமல் இருப்பாங்க. நம்ம மாமியார் கொஞ்சம் எதிராக இருப்பாங்க, கொஞ்சம் விருப்பத்தை செய்யாமல் இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் நற்குணத்தினாலே அவங்கள உங்களை பார்த்து அவங்க மாறட்டும். அல்லேலூயா. உங்கள் நற்கிரியினால் அவங்க மாற்றுங்க. அப்படி தானே சொல்லுது ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம், உங்கள் நற்கிரியினால மாற்றுங்க. அப்போ கிறிஸ்துவின் அன்பை எப்படி நீங்கள் வெளிப்படுத்துவீங்க? நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, மாமியார் ரட்சிக்கப்படலை, எப்படி கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவீங்க?
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தேவனிடத்திலிருந்து நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும்னா தேவன் சொன்ன வழியை நடந்தால் தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா போட்டாலும் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் ஆயிரம் ஸ்தோத்திர பலியை நீங்கள் நீங்கள் படித்தாலும் ஸ்தோத்திரம் போட்டாலும் தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா போட்ட ஸ்தோத்திர பலியெல்லாம் வேஸ்ட்டு. அல்லேலூயா. வேத வசனத்தை கை கொண்டு வாழ்கிறவனே பாக்கியவான். அல்லேலூயா. நீங்கள் ஆயிரம் ஊழியம் செய்யுங்க, ஆயிரம் ஸ்தோத்திரம் சொல்லுங்க, எத்தனை செய்யுங்க, காணிக்க கொடுங்க, ஆனால் அது நல்லது தான். ஆனாலும் இந்த வேத வசனத்தின்படி வாழ உங்கள் வாழ்க்கை என்ன பண்ணும்? பட சரி, நம்ம சத்தியத்துக்கு வந்துடுவோம். சாக்கு போக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து அல்லேலூயா, நம்ம நமக்கு தான் சாக்கு போக்கு சொல்கிறதுக்கு கை வந்த கலையாச்சே. என்னப்பா வாலிப பிள்ளைங்க, கை வந்த கலை. நல்லா நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேவனுடைய காரியத்தில் உங்களை அடக்கி கொள்றீங்களோ, உங்கள் கையை இழுத்து கொள்றீங்களோ, அதே போல தான் தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் தன்னுடைய கையை இழுத்துக் கொள்வார். எதை விதைக்கிறீங்களோ அதுதான் இருப்பீங்க. அல்லேலூயா. உங்கள் கையை விரிவாக தரங்க, உழைக்கிறதுக்கு தரங்க, கொடுக்கிறதுக்கு தரங்க, செபிக்கிறதுக்காக வாங்க. அப்போ ஆண்டவர் பார்ப்பார், என் நாமத்தை உயர்த்துகிற எந்த இடத்திலும் அங்கே வந்து தங்கி அவர்களை ஆசீர்வதிப்பேன். மனுஷன் இல்லைங்க, இன்னைக்கு ஒரு பாஸ்டர் வரலாம், நாளைக்கு ஒரு பாஸ்டர் வரலாம். ஆனால் தேவன் நிரந்தரமானவர். அவர்தான் சபையின் தலையானவர். இந்த சபையின் தலையானவர் கிறிஸ்து. இந்த சபைக்காய் நாம் உழைக்கிற, இந்த சபையின் ஊழியத்துக்காய் உதவி செய்கிறது எல்லாமே யாரை உயர்த்துன்னு சொன்னா தலையாயிருக்கிற கிறிஸ்துவை தான் உயர்த்தும். தலையா இருக்கிற கிறிஸ்துவ தான் உயர்த்தும். இன்றைக்கு ஒரு ஊழியர் இருக்கலாம், அவர் காலத்தை பிறகு இன்னொரு ஊழியர் வரலாம். ஆனால் இந்த சபையின் தலையாயிருக்கிற கிறிஸ்துவானவர் என்றைக்கும் நிரந்தரமானவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் தான் உங்களை ஆசீர்வதிக்கணும். எந்த மனுஷனும் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது, எந்த மனிதனும் உங்களை உயர்த்திட முடியாது. அல்லேலூயா. தேவன் தான் உங்களை உயர்த்தணும். பாருங்க, இப்ப சாக்கு போக்கு சொல்றாங்க, என்னால் முடியாது, நான் வந்து இப்போ தலை பனியில் இருக்கு, என் தலை குளிர்ச்சியாக இருக்குது, நான் வந்து இப்போ நைட் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறேன், இப்போ வஸ்திரத்தை மாற்ற முடியாது சொல்லிட்டே இருக்கிறாங்க. தட்டி தட்டி கழிக்கிறாங்க. கர்த்தருடைய தேவனுடைய சத்தத்திற்கு அவங்க என்ன பண்ணல, கீழ்ப்பட்டியே வரல. அதற்கேற்ற நண்டு நொண்டி சாக்கெல்லாம் சொல்லி எப்படியாவது எஸ்கேப் ஆயிடலாம்.
எதனா சொல்லி பாஸ்டர் என்னப்பா அப்படின்னா கரெக்டாக நம்ம சொல்லுவோம், பாஸ்டர் வாய் அடைக்கிற மாதிரியா. அதுக்கு பிறகு பேசவே முடியாது. சரிப்பா ஓகே. ஆனால் ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பார். ஓஹோ பாஸ்டர் ஏமாத்திடலாம்பா, ஆனால் அவரை ஏமாற்ற முடியாது. அப்படியாப்பா? ஆ இப்போ வாசிங்க.
என் பாதங்களை கழுவினேன், நான்
ம் என் பாதத்தை என்ன பண்ணேன் இப்போ? கழுவிட்டேன். ஆ ஆ திரும்பவும் பாதத்தை கீழே வச்சா என்ன ஆயிடும்?
நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன்
பாதம் அழுக்காயிடுமே.
அழுக்காக்குவேன்.
சில அப்படிதான் சொல்றேன், அழுக்காயிடும். என் பாதம் இப்பதான் கழுவிட்டேன், கழுவிட்டு வந்துட்டேன், இப்ப திரும்பவும் பாதத்தை கீழே வச்சா அழுக்காயிடும். ஆ வாசிங்க.
என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார்.
ஆ ஆ ம் இப்ப பேசி பார்த்தாரு, நடக்கலை.
அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது.
இப்ப என்ன பண்றாருன்னா தன்னுடைய கையை வச்சு என்ன பண்றாரு, அந்த துவாரத்தில் கை வைக்கிற. ஆ வாசிங்க.
என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன்.
இப்போ லேட் ஆகி போச்சு. ஓகே, எல்லாம் நடந்துச்சு. நம்ம திரும்பவும் அவங்க தேவன் செய்த நன்மைகளை நினைச்சாங்க, நன்றியோடு ஒரு உள்ளம் பொங்குது. உடனே போய் கதவை திறக்கிறாங்க. ஆ
பூட்டின கைப்பிடியின் மேல் என் கையில்கள் இருந்தது.
ஆ ம்
வெள்ளை போலமும் என் விரல்களிலிருந்து வாசனையுள்ள வெள்ளை போலமும் வடிந்தது.
ம்
என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை.
ஆ அல்லேலூயா. சாக்கு போக்கு சொல்லிட்டே இருந்தா வாய்ப்பு வந்துட்டே இருப்பார். சகோதரியே, என் புறாவே, என் உத்தமியே, என் பிரியமே என்கிற வாய்ப்பு வந்துட்டே இருக்கும். அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தலைன்னா போயிடும். பிறகு வாய்ப்பு போன பிறகு மனம் திரும்பு, மனம் திரும்பு, தேவனை தேடு, அப்படி சமூகத்துக்கு வா, ஜெபத்துக்கு வா, வேதத்தை வாசி, தேவ ஊழியத்திற்கு வா, தேவனுடைய ஊழியங்களை இணைந்து செய்ய, இதில் கலந்துக்க, இப்படி வாய்ப்பு வந்துட்டே இருக்கும். இந்த வாய்ப்புகளை நம்ம தட்டி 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 கழிச்சோம்னா நீங்க திரும்ப எழும்பி கதவை திறந்தாலும் அங்க நேசர் இருக்க மாட்டார். ஆ வாசிங்க.
என் நேசரோ இல்லை, போய்விட்டார்.
இல்லை, போய்விட்டார்.
அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று.
ஆ சோர்ந்து போயிற்று.
அவரை தேடினேன், அவரை காணவில்லை.
தேடினேன், காணவில்லை.
அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை.
கூப்பிட்டேன், ஆ தேடினேன், காணவில்லை.
காணவில்லை.
லேட் ஆயிடுச்சு இல்லையா? சிலர் வாழ்க்கையில வாய்ப்புகள் போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். வாய்ப்புகள் போயிடுச்சுன்னா தண்டனை. ஆமா, வாய்ப்பு கொடுப்பார், கிருபையினாலே வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்படும். அப்படி அந்த வாய்ப்புக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஆண்டவர் நீதியை செலுத்துவார். நீதியை செலுத்தும் நடக்குது பாருங்க. வாசிங்க.
நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து.
ஆ என்ன நடக்கும்? வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால், தேவனுடைய இரக்கத்தை நீங்கள் தட்டி கழிப்பீர்கள் என்று சொன்னால், தேவனை தேடுகிறதில், தேவ சமூகத்தில் நாடுகிறதில், தேவனுடைய யோசுவாவை போல அப்படி சமூகத்தில் எப்பொழுதும் அந்த அந்த பிரியமாய் இருக்கிறதுல நீங்க காலம் தாழ்த்தி ஏனோ தானோன்னு சொல்லி நீங்க வாழ்ந்தீங்கன்னா காலம் முடிஞ்ச பிறகு என்ன உண்டாகும்னா, அந்த நகரத்தில் திரிகிற ஆ என்னை அடித்து,
நகரத்தில் திரிகிற காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாம உங்களை ஒப்பு கொடுக்காம நீங்க வாழ்ந்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் வந்து அடிப்பான். அது விபத்தா இருக்கலாம், அது வியாதியா இருக்கலாம், பண கஷ்டமா இருக்கலாம், கடன் தொல்லையா இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்க வாழ்க்கையில வந்து முட்டும். பாஸ்டர் நான் ஒண்ணுமே செய்யல பாஸ்டர், தேவையில்லாம பிரச்சனை ஒன்று பண்றாங்க, வரும். ஏன் தெரியுமா? தேவனை தேட அதில் வருகிற வாய்ப்புகளை நீ பயன்படுத்தி கொள்ளலைன்னா தேவன் விலகி விடுவார். ஆமாம், அப்படி கிருபை விலகும் போது thank you, அல்லது அப்படி கிருபை கிரியை செய்யாத போது, கிருபை இருக்கும் ஆனால் அது கிரியை செய்யாத போது நமக்கு தண்டனை தான். சம்பந்தம் இல்லாமல் பிரச்சனை உண்டாகும், சம்பந்தம் இல்லாமல் போராட்டம் உண்டாகும், தேவையில்லாத நஷ்டம் உண்டாகும், தேவையில்லாத கஷ்டம் உண்டாகும், இந்த குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகும். நகரத்திலே திரிகிற நகரத்திலே திரிகிற காவலாளர் என்ன பண்றாங்க?
காவலாளர் காவலாளர் அடிப்பான்,
சபை என்கிற அந்த அந்த மணவாட்டியை என்ன பண்றாங்க?
அடித்து காய என்னை காயப்படுத்தினார்கள்.
அடித்து ஆ அடிக்கிறது மாத்திரம் இல்லை, இப்ப என்ன படுத்துறாங்க? காயப்படுத்துறாங்க. அதனால தான் சொல்றோம், ஜெபத்தில் வாங்க, நேரம் இருக்க இருக்க கொடுங்க, தேவனுக்கு நேரம் கொடுங்க. ஏன்னா ஆபத்து உங்களுக்கு பின்னாடி இருக்கு, ஆபத்து உங்களுக்கு பின்னாடி இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது. வேதனை உங்களுக்கு பின்னாடி இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது. எதிராய் தீமை செய்யும்படியாய் ஒரு கூட்டம் மறைந்திருக்கிறது. தீமை செய்யும்படியாய் பிசாசு உங்க வாழ்க்கையில எதையாவது தீமையை கொண்டு வரும்படியாய் அவன் மறைந்திருக்கிறான். அல்லேலூயா. அந்த மறைவு தேவனுக்கு தான் தெரியும். நீங்க செட்டையின் நிழலில் நீங்க மறைஞ்சிட்டீங்கன்னா, உன்னதமானவருடைய மறைவில் நீங்க வந்துட்டீங்கன்னா, சர்வ வல்லவருடைய நிழலில் வந்து நீங்க தங்கிட்டீங்கன்னா எந்த தீமையும் அணுகாது. அல்லேலூயா. ஆமாம், அவர் பார்த்துப்பார். நீங்க அவர் சத்தத்தை கேட்டு நீங்க கீழ்ப்படிஞ்சு நீங்க வந்துட்டீங்கன்னா, அல்லேலூயா, எந்த காவலாரும் வந்தாலும் உங்களை தாக்க முடியாது. தேவன் அவங்கள பாதுகாப்பார். அல்லேலூயா. இப்ப காயப்படுத்தினார்கள். ஆ, வாசிங்க, முடிச்சிருங்க.
அலங்கத்தின் காவற்காரர் என் மேல் இருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள்.
ஆ ஆ ஆ எதை எடுத்து எடுத்து கொண்டாங்க? பணம் விரயமாகுது பாருங்க. பணம் கொடுத்து வாங்கியிருப்போம் போர்வை, அதை என்ன பண்ணிடுறான்?
தூக்கிட்டான்.
உருவிட்டு போயிடுறான். அல்லேலூயா. ஆமா, சாக்கு போக்கு சொல்லிட்டே இருந்தா இதுதான் நடக்கும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் thank you அவர் செய்ய வேண்டிய திட்டத்திற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. ஆமாம், ஒருவேளை அது நமக்கு அது பிரியம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உடனே ஆண்டவரே நீங்கள் செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையில் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ நீங்கள் செய்யுங்க. அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள் செய்யுங்க, நான் ஆயத்தமாக இருக்கிறேன் அப்படி நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா, யோசுவாவை போல, யோசுவா தேவனிடத்தில் தேவ சமூகத்தில் அவன் அடங்கி இருக்கிறான். வேதம் சொல்லுது, சங்கீதம் இருபத்தாறு எட்டு வாசிங்க. சங்கீதம் இருபத்தாறு எட்டு.
கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன்.
ஆ வாசஸ்தலத்தில் ம் அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தாவே உமது வாசஸ்தலம், உம்முடைய ஆலயமாயிருக்கிற வாசஸ்தலத்தை, உம்முடைய மகிமை தங்கி இருக்கிற ஆலயத்தை என்ன பண்றேன் நான் வாஞ்சிக்கிறேன்.
வாஞ்சிக்கிறேன்.
அல்லேலூயா. அப்ப மகிமை இங்க தங்கி இருக்கு, மகிமை இங்க தங்கி இருக்கு. அப்ப இதற்கு இதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து அவரை தேடும்போது நிச்சயமா ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்வார். கதவு திறக்கல பாஸ்டர், இந்த காரியம் நடக்கல பாஸ்டர், அந்த காரியம் நடக்கல பாஸ்டர் அப்படின்னா ஒப்பு கொடு, தேவனிடத்தில் ஒப்பு கொடு. அவர் தான் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். உன் வழியை, வேதம் சொல்லுது, உன் வழியை ஒப்புவித்து,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு.
ஆ உன் வழியை அவர் மேல் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
உங்களால் முடியாது, உங்களால் முடியாது. அல்லேலூயா. அவர் தான் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணணும், அவர் தான் உங்க வாழ்க்கையில செயல்படுத்தணும். அல்லேலூயா. இல்லைன்னா வீணா விரயமாகும். சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் வீணா செலவாகும். இது முடியல, அது முடியல, இது டெஸ்ட்டு, அது டெஸ்ட்டு போயிட்டே இருக்கும். அங்கே போனால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு திருப்பி திருப்பி அனுப்புவாங்க. பணம் மட்டும் என்ன பண்ணும்? ஏன் காவலர் எதை உறிஞ்சிட்டாங்க? மேலே போட்டிருக்கிற போர்வையை உறிஞ்சிட்டாங்க. ஆமாம், வீண் செலவு ஆயிட்டே இருக்கும். ஏன் நீங்கள் அவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்கல, உங்கள் வாழ்க்கையை உங்கள் விருப்பம் போல வாழுறீங்க. இல்லை, ஒரு முறை பரிசுத்த ஆவியானவர் என்கிட்ட சொன்னாருப்பா, ஊழியம் என்னுடையதுப்பா, உன் விருப்பம் போல என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. என் சமூகத்தில் உட்காரு, பல மணி நேரம் உட்காரு, நான் என்ன சொல்கிறேனோ அது மட்டும் நீ செய். அல்லேலூயா. நான் இவங்களை என்ன பயன்படுத்துகிறேனோ அதை மட்டும் நீ அவங்களுக்கு செல் சொல்லு. உன் விருப்பமா உனக்கு பிரியமானவங்க, உனக்கு கண்ணுக்கு நேரானவங்க, உனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க அப்படிலாம் இல்லை. நான் யாரை பயன்படுத்த சொல்கிறேன் அவங்கள பயன்படுத்து, யாரை இந்த காரியத்துக்காக வைக்க சொல்கிறேனோ அவங்க வை. ஏன்னா இந்த ஊழியம் என்னுடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஊழியம் என்னுடையது, என் விருப்பத்தின்படி தான் இந்த ஊழியத்தை நீ செய்யணும்.
சொந்தக்காரன், பந்தக்காரன், உறவுக்காரன், எந்த காரன் உள்ள இல்லை. என் ஊழியத்தை என் விருப்பப்படி தான் நீ செய்யணும். அல்லேலூயா. அதிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன், ஆரம்ப நிலையில் நான் சொல்கிறேன், அதிலிருந்து கற்றுக்கொண்டேன். எது செய்தாலும் ஒரு பல மணி நேரம் தேவ சமூகத்தில் காத்திருந்துதான், ஆண்டவரே நான் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் காத்திருந்துதான். அதனால தான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் அது பார்த்தீங்கன்னா அழகாக ஜெயமாக முடியும். அல்லேலூயா. எனக்கு தெரியும், ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா அதை ஜெயமாக அவர் முடித்து தருவார். ஏன்னா அவரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டோம். அவர் தான் காரியத்தை வாய்க்க பண்ணணும். உங்க வாழ்க்கை அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க விருப்பம் போல நீங்க நினைக்கிறது நடக்காதுங்க. காலமெல்லாம் கல்லறை போகிற வழியும் மாறாது. கல்லறையில போகிற வரையும், கண்ணை மூடி கல்லறைக்கு போக வரையும் உங்க வாழ்க்கையை நீங்களே ஒப்பு கொடுத்து நீங்களே செயல்பட ஆரம்பிச்சா உங்க பிரச்சனை மாறாது. தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. அவர் தெளிவா சொல்றா பாருங்க, உன் காரியத்தை என்னிடத்துல ஒப்பு கொடு, என்னை நம்பிரு, நான் என்ன பண்ணுவேன், காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். தடைகள் இருக்குங்க, அதை சரி பண்ணுவார். எதிர்ப்பு வரும், சரி பண்ணுவார். போராட்டம் வரும், சரி பண்ணுவார். அவர் தான் சொல்றாரு, உன் பாதைகளை செவ்வை பண்ணுவார். அல்லேலூயா. செவ்வைன்னா ஒழுங்கு பண்ணுவாரு. இல்லைன்னா கோணல் மாணலும் தான். ஆமா, இல்ல முடிச்சு நம்ம அவிழ்க்க முடியாது. நம்ம அவிழ்க்க போனோம்னா இன்னும் முடிச்சு என்ன ஆயிடும்? ஒரு பிரச்சனையை, ஒரு பிரச்சனை சபையில் அவரு ஏதோ ஒரு கஷ்டம் அவருக்குள்ள. நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி நமக்கு தான் அனுபவம் இருக்கே, அனுபவத்தில் பேசி சரி பண்ணிடலான்னு ஜெபிக்க கூட இல்லை. உடனே வண்டி எடுத்து போயிட்டேன். போனால் அந்த அவர் இப்போ சபையில் இல்லை, அவர் போயிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்னை நேசிக்கிற ஒரு நபர் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கிறார். நான் சொன்ன ஒரு வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்றார். நான் யோசிக்கிறேன், என்னடா நல்ல மனுஷன், நம்ம சொன்னால் ஏற்றுப்பாரு, இவரு நான் இவ்வளோ போராட்டம் பண்ணுறாரு, இவ்வளோ எதிர்க்கிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏன் மேலே குற்றத்தை சொல்லி உங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டார் கடைசியில். இப்போ யோசிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பிறகு நான் வரவே மாட்டேன் அப்படின்ட்டு வேற ஒரு சபைக்கு போகிறார். நான் வீட்டுக்கு வந்து கண்ணீரோடு தேவ சமூகத்தில் உட்காந்துன்னா, ஆண்டவரே நான் சொன்னால் கேட்குற மனுஷனாச்சே, ஏன் இப்படி எதிர்த்து நிற்கிறாரு? ஆண்டவர் சொன்னார், உன் சுய புத்தி மேல் நீ சாஞ்சல்ல, என் அனுபவத்தை வச்சு என்ன பண்ணிடலாம், அந்த பிரச்சனையை சரி பண்ணலான்னு போனல்ல, உன் சுய புத்தி மேலே சாஞ்சல்ல, அதான் வெட்கப்பட்டு வந்தேன், அதான் வெட்கப்பட்டு நீ வந்த. என் சமூகத்தில் காத்திருந்து என்ன பேசணும்னு நீ கேட்டிருந்தா நான் உனக்கு உதவி செஞ்சிருப்பேன். அதன்படி பேசியிருந்தா அவன் என்ன பண்ணியிருப்பான், பொட்டி பாம்பா அடங்கியிருப்பான். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுங்க. நீ வேலை செய்கிற இடத்துல கூட சொல்கிறேன், டெய்லி ஜெபம் பண்ணுங்க. காலையில் எழுந்து அப்படி கிருபை, புதிய கிருபையை பெற்றுக்கொள்ளாம வெளியே போகாதீங்க. இல்லைன்னா அவங்க உங்க மேலே இருக்கிறவங்க சீரும் பாம்பா என்ன பண்ணுவாங்க, சீருவாங்க. என்னடா நல்லா தானே நான் செய்கிறேன், நல்லா தானே வேலை செய்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறாரு இந்த மேனேஜரு? நம்மையே குத்தி குத்தி சொல்கிறாரு. இந்த சூப்பர்வைசர் நம்மையே என்ன பண்ணுறாரு சொல்கிறாங்களா? சரி, சூப்பர்வைசர் விடுங்க, மேனேஜரை விடுங்க, நம்ம வீட்டுக்காரர் என்ன எரிஞ்சு விழுறாரு. விட்டா அப்படியே பத்திக்கம் பொழுகுது, பத்திக்கம் பொழுது எரிஞ்சு விடுறான் அந்த மனுஷன். நல்லா தான் செய்கிறேன், எப்போ பார்த்தாலும் எல்லாத்திலும் குற்றம் பிடிக்கிறான். இது சரியில்லை, உப்பு குறைவா இருக்குது, காரம் குறைவா இருக்குது, என்ன சாதம் செஞ்ச அப்படின்னு எரிஞ்சு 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 விடுறான். அப்படின்னா நீங்கள் யோசிக்கணும், அவர் கிடையாது, அவருக்கு பின்னா இருந்து ஒரு தீய வல்லம் என்ன பண்ணுது, செயல்படுது. இது உங்க ஞானத்தினால அல்லது புத்தினால அறிவினால இது என்ன பண்ண முடியாது, அடக்க முடியாது. அடக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. ஆமா, சர்வ வல்லவருடைய ஆவிதான் அந்த பின்னாய் இருக்கிற ஆவிகளை அடக்கும். உடனே நீங்க என்ன பண்ண, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஏசப்பா அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரம் நல்ல ஆவில நிறைஞ்சு போய் நின்று பாருங்க. அவர் புதிய கிருபை பெற்றுக்கொண்டு பாருங்க. உங்களை பார்க்கறதில்ல, உங்களை பார்க்கிறவர்கள் தேவனை பார்ப்பது போல, தேவ தூதர்களை பார்ப்பது போல. அல்லேலூயா. வருவாங்க, வருவாங்க. ஆனா உங்களை பார்த்தவொடனே அமைதியா என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. அதான் சொல்றாரு, உன் காரியத்தை அவரிடத்துல என்ன பண்ணு, ஒப்பு கொடு. நீ உன் அனுபவத்தினாலேயோ உன் ஞானத்தினாலேயோ செயல்படாத, என் சமூகத்தில் காத்துரு. அல்லேலூயா. அப்போது உன் காரியங்கள் வாய்க்கும், உன் வேலைகள் வாய்க்கும், உன் தொழில் வாய்க்கும், உன் வேலை ஸ்தலத்திலே சமாதானம் இருக்கும், உன் வேலை செய்கிற நபர்களோடு நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசுவா அவன் தேவனுடைய சமூகத்தை விட்டு பிரியாம இருந்த, தேவனுடைய சமூகத்திலே இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அல்லே, அதுதாங்க ஆசீர்வாதம். தேவனுடைய சமூகத்தில் இருப்பது ஆசீர்வாதம். தேவனுடைய சன்னிதானத்திலே காத்திருப்பது ஆசீர்வாதம். தேவனுடைய thank you Lord ஜெபம் நேரத்தில் ஜெபிக்க கொடுத்து அவர் சமூகத்தில் பாதத்தில் காத்திருப்பது ஆசீர்வாதம். இன்னொரு இடத்துல இருக்குமே, thank you. எண்பத்தி நாலு வாசிங்க, சங்கீதம் எண்பத்தி நாலு நாலு.
உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவான்கள்.
உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். பத்து வாசிங்க.
ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது.
ஆயிரம் நாளை பார்க்கிலும் ஆ அல்லேலூயா ஆ
ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன்.
ம் ம் ஆமேனா. ராஜா சொல்றார், ராஜாவுக்கு எல்லாம் தெரியும், எல்லாவற்றையும் அனுபவித்தவர், எல்லா அதிகாரம் படைத்தவர். அந்த ராஜா சொல்றாரு, ஆயிரம் நாள் என் வீட்டில் இருப்பதை காட்டிலும் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், அதுவும் ஆலயத்தில் இல்லை, ஆலயத்தின் வாசப்படியில் இருப்பது அல்லேலூயா நல்லதாமா? நல்லது.
நல்லது.
அல்லேலூயா, நல்லது. அல்லேலூயா. ஆயிரம் நாள் உங்க வீட்டில் இருப்பதை பார்க்கிலும் ஒரு நாள், அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், வாரத்துக்கு ஒரு நாள் அதை வந்து ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. நான் ஏதோ ஜெபம் பண்ணுங்க வாங்க ஜெபத்தில் வந்து கலந்துங்கன்னா பாஸ்டருக்கு ஏதோ கிடைக்குது, ஆனால் தான் என்ன பண்ணுறாரு பாஸ்டர், ஜெபத்துக்கு வாங்க, பாஸ்டருக்கு ஏதோ என்ன பண்ணுறாரு, ஏதோ வருமானம் வருது, அதனால அதனால் எங்களை ஜெபத்துக்கு கூப்பிடுறாரு நீங்கள் நினைக்கிறீங்க போல தெரியுது. அப்படியா? அப்படியா? அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்திலே வாசமாயிருப்பது தாவீது ராஜா தெளிவாக சொல்ற நலம். ஒரு தேவனுடைய ஆலயத்திலே சம்பூர்ணம் இருக்கிறது. திருப்தியான வாழ்க்கையை தேவன் தருகிறார், தாகத்தை தீர்க்கிறார். அல்லேலூயா. அப்போ எவ்வளோ மகிமை ஆண்டு வச்சிருக்கிறார் பாருங்களேன். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் இன்னொரு ஒரு இடத்துல ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்தில் ஒரு வசனம் இருக்கும், என் கண்களும் என் இருதயம் இங்கே இருக்கிறது. என் கண்களும் என் இருதயமும் இங்கே, என்னாலும் இங்கே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அதனால நான் இருக்கிற ஆசீர்வாதங்கள் சொல்ல தேவனுடைய, அதுதான் யோசுவா தேவனுடைய ஆலயத்தை விட்டு அல்லது அவருடைய அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு அவன் பிரியாமல் இருந்தான்.
ஆமென்.
அல்லேலூயா. அவன் அவன் அங்கே இருந்தபோது அவனுக்கு பேர் என்ன தெரியுமா? பணிவிடைக்காரன்.
ஆமென்.
என்னதுங்க பணிவிடைக்காரன்னா?
பணிவிடைக்காரன்.
ஆங்கில வேதம் சர்வன்ட் போட்டிருக்கு, வேலைக்காரன் போட்டிருக்கு. அவன் அங்கே அடங்கி இருந்ததுனால அடுத்த ஒரு ஸ்டெப்பு வருது. யாத்திராகமம் இருபத்தி நாலு பதிமூணுமா?
அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவோடே எழுந்து போனான்.
ஆ யோசுவாவோடு ஆ இங்க பாருங்க, முதல்ல வாசிச்சோம் யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினொன்னுல பணிவிடைக்காரன் இருக்கு. இந்த யோசுவா அடுத்த ஒரு ஸ்டெப்பு பாருங்க, இங்கே என்ன இருக்குன்னா ஊழியக்காரன். ஆங்கில வேதாகமத்தில் என்ன போட்டிருக்குன்னா அசிஸ்டன்ட் அப்படின்னு போட்டிருக்கு, உதவியாளன், ஊழியக்காரன். அங்க வேலைக்காரன். இந்த வேலைக்காரன் தேவ சமூகத்தில் காத்திருந்தான், அவனை ஊழியக்காரனை கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, மாற்றினா. இப்ப மோசே ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே இப்ப நான் போயிட்டேன்னா இந்த இஸ்ரவேல் சபைக்கு யாரு, இவங்க மேய்ப்பன் இல்லாமல் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லும்போது இப்ப ஆண்டவர் சொல்ற பாருங்க, பதினெட்டு வாசிங்க.
கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா
மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாயிருக்கிற யோசுவா என்னும் நூனின் குமாரின் மேல் ஆ தெரிந்து கொண்டு, அல்லேலூயா.
யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து.
வேலைக்காரன், ஊழியக்காரன், தலைவன். பாருங்க, கர்த்தருடைய சமூகத்தை காத்திருக்கிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். தேவனுடைய சன்னிதானத்தை பிடித்து கொண்டு நெருக்கமாய் வாடுகிறவர்கள் வளருவார்கள். ஜெபத்திலே தன்னுடைய நேரத்தை ஊற்றி விடுகிறவர்கள், வேத வசனத்தின் மேல் தாகமாய் இருக்கிறவர்கள் செழிப்பார்கள்.
தேவனுடைய சன்னிதானத்துக்கு சாக்கு போக்கு சொல்லாதபடி இருக்கிற நேரங்களை கொடுக்கிறவர்கள் உயர்ந்திருப்பார்கள். நான் சொல்ல, வேதம் சொல்லுது. அவன் ஆரம்ப நிலை வேலைக்காரன், அடுத்த நிலை அவன் ஊழியக்காரன், அடுத்த நிலை அவன் தலைவன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் தேவனை சார்ந்து அவருக்கு கொடுக்கிற நேரங்களில் நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உன் தலையை உயர்த்துவார். கண்களை மூடுவோமா? Thank you. அன்பின் பரலோக பிதாவே, நாளிலே கேட்ட சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம். நாளிலே வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்திலே எங்களை ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் ஜெபத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமீன். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரம்.